புரட்சி பாரதம் கட்சியின் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது. அக்கட்சியின் முதன்மை செயலாளர் ருசேந்திரகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் புதிய மாவட்ட செயலாளர்களை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ருசேந்திரகுமார், 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ளும் விதமாக ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு மாவட்ட செயலாளர்கள் நியமித்து அவர்கள் மூலம் ஊராட்சியில் கிளைகளை கட்டமைத்து கட்சி வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் உளுந்தூர்பேட்டையில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதே சமயத்தில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் தினம் தினம் செய்தித்தாள்களை பார்க்கும்போது வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு தான் இருக்கின்றது. ஆகவே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. அதற்கு உதாரணமாக ஒரு ஆளுமை மிக்க தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர். அவர் வீட்டு வாசலிலேயே பட்ட பகலில் நடு ரோட்டில் 6 பேர் சேர்ந்த கூலிப்படையால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் இந்த நாடு எதை நோக்கி பயணிக்கின்றது என்று தெரியவில்லை. உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால் மக்கள் எல்லாம் காவல்துறையை நம்பிதான் இருக்கின்றார்கள். ஆகவே ஒரு கட்சி தலைவருக்கு இந்த கதி என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமை என்று எல்லோரும் மனதிலும் எழுந்திருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே மக்கள் மனதில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அதே சமயத்தில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். சிலர் சொல்கின்றார்கள் சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்க வேண்டும் என்ற சில அரசியல் அமைப்புகள் செயல்படுகின்றது என்று திமுகவை சேர்ந்த சிலர் சொல்கின்றார்கள். அவர்களை இப்போது கேட்கின்றேன், கொலை நடந்த போது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு கெடவில்லையா? கொலைக்காக நீதி கேட்டு போராடினால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விடுமா? உண்மையிலேயே வேதனையாக இருக்கின்றது. அவர்கள் பேசுவதெல்லாம் வேதனையாக உள்ளது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் சொல்லுகின்றார், சிபிஐ கேட்பது ஃபேஷன் ஆகிவிட்டது என கூறுகின்றார். ஒரு கட்சியில் மூத்த பொறுப்பாளர், மூத்த அரசியல்வாதி இப்படி பேசுவது வருத்தமாக உள்ளது. துரைமுருகனிடம் கேட்கின்றேன், வேங்கைவயல் பிரச்சனை என்ன ஆச்சு? 2 வருஷம் கடந்தும் தீர்வு என்னாச்சு? இதுவே மாற்று சமூக குடிக்கின்ற தண்ணீர் தொட்டியில் மலம் கழித்திருந்தால் இந்நேரம் போலீஸ்காரர்கள் அடித்து உதைத்து குற்றவாளிகளை கைது செய்திருப்பார்கள். ஜாதிக்கு ஒரு நீதியா? நீதி கட்சியின் தொடர்ச்சியா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? நக்கல் செய்வதும் நையாண்டி செய்வதும் பிச்சை என்று ஏளனம் பேசுவது திமுகவினருக்கு பேஷன் ஆகிவிட்டது. அதே சமயத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். கொண்டு வந்தார்களா? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 65 பேர்கள் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்திருக்கிறார்கள். இதுல வேடிக்கை என்னவென்று சொன்னால் 65 உயிர்கள் போயும் கள்ளச்சாராயம் அதே இடத்தில் மீண்டும் ஓடுகின்றது. இது அரசின் கவனக்குறைவா, இல்லை காவல்துறையின் கவனக்குறைவா? உண்மையில் வேதனையாக உள்ளது என கூறினார்.
வைக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். செப்டம்பர் 2. அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
2026க்கான சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக தமிழகத்தில் உள்ள 234.